உலகெங்கும் உள்ள Jaya TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் உயர் ரத்த அழுத்தத்தை சரி செய்கிறதுக்கு, உயர் ரத்த அழுத்தம் வந்துச்சுனாலே மயக்கம் வந்துடும், கீழே விழுந்துருவாங்க, வேலை செய்ய முடியாது. அப்படியே சில பேர் கீழே விழுந்துட்டாங்கன்னா வேறு மாதிரி ஆயிரும். உடனே மருத்துவமனைக்கு தான் கொண்டு போவாங்க. கிராமத்தில் முதல்ல கை மருந்து தான் செய்வோம். அதில் முக்கியமாக வெத்தலை, சீரகம், நந்தியாவட்டை இலை, தண்ணீர், ஜாதிபத்திரி, மிளகு, இவையெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
உயர் ரத்த அழுத்தத்துக்கு காரணம் நாம் சாப்பிட்ற உணவுகளே காரணமாக அமையுது. என்னென்ன நம்ம பார்க்குற வேலைகளுக்கு ஏற்ற மாதிரி உணவுகள் சாப்பிடணும். உட்காந்தே நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னாக்கா எளிதில் செரிக்கிற உணவுகளை சாப்பிடணும். மாமிச உணவுகள், ரொம்ப கொழுப்பு சத்து உள்ள பொருள்களை சாப்பிட்றத தவிர்க்கணும். அந்த மாதிரி உட்கார்ந்து வேலை பார்க்குறவங்க காலை மாலை நேரத்தில் வெயிலில் நடக்கணும். நடக்க முடியாதவங்க டைம் இல்லை அப்படின்னு சொல்லிலாம் நம்ம சொன்னோம்னாக்கா நம்ம சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே வியர்வை மூலியமா கெட்ட கொழுப்பு இதெல்லாம் கரைஞ்சு வெளியே வராமல், மோசன் வழியாக வெளியே வராமல் உள்ளேயே தங்கிருச்சுனாக்கா ரத்த அழுத்தங்கள் கூடும். அப்போ ரத்த அழுத்தங்கள் கூடுறப்ப கோபப்படுறாங்க இல்லை டென்ஷனில் இருக்காங்க அப்படின்னும் போது சல்லுன்னு ஏறுனதும் அப்படியே தலைவலி வந்துடும். சில பேருக்கு வாந்தி மயக்கம் வரும். சில பேருக்கு சல்லுன்னு உடம்பு முழுக்க வியர்வை வேர்த்துரும். அதுலேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா ரத்த அழுத்தம் கூடிருச்சு அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிறலாம். அதனால கடின உழைப்பாளிகள் அவங்க மாமிச உணவுகளோ கடின உணவுகளோ எடுத்துக்கிட்டாங்கனாக்கா அந்த கடின வேலை செய்கிறவங்களுக்கு சீக்கிரமா செரிச்சிரும், கொழுப்பு உள்ள தங்காது, மோசன் வழியா வெளியே போயிடும். ஆனால் உட்கார்ந்து வேலை பார்க்குறவங்க நம்ம எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகளை வழக்கத்தில் வச்சோம்னா தான் நம்ம அந்த உயர் ரத்த அழுத்தன்றது வராமல் சமச்சீராக நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தை சரி பண்ணிக்கலாம். அப்படி வந்துருச்சுன்னா சின்ன வயசுக்காரங்க எக்ஸசைஸ் பண்ணலாம், வாக்கிங் போகிறது, அந்த பழக்கங்கள் இருந்துச்சுனாக்கா அந்த உயர் ரத்த அழுத்தத்தை சமச்சீருக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ எந்த வயசுக்காரங்க பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் இந்த எளிதில் கிடைக்கக்கூடிய மூலிகையை தயாரிக்கிற மருந்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா உயர் ரத்த அழுத்தம்ன்றது சமச்சீருக்கு வந்துடும். உயர் ரத்த அழுத்தத்துக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். நந்தியாவட்டை இலை, இப்போ இது கூட ஒரு வெற்றிலை எடுத்துக்கிறோம், 7 மிளகு எடுத்துக்கிறோம், 1/4 ஸ்பூனு சீரகம், ஜாதிபத்திரி ஒரு பூவில் பாதி. இது மூணையும் அரைச்சி நல்லா பொடியாக எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு 100 மில்லி தண்ணியில் பொடி ஒரு 5 கிராம் இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் காரமாகவே தான் இருக்கும். 100 மில்லி தண்ணி கூட சேர்க்கறதுனால ஒன்றும் தப்பே இல்லை. 100 மில்லி 150 மில்லி கூட தண்ணி அதிகம் சேர்த்துக்கலாம். இந்த வெற்றிலையும் நந்தியாவட்டை இலையும் அரைச்சி எடுத்த சாறு நல்லா நர நரன்னு இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதுமானது. இந்த மருந்தை வெறும் வயிற்றுல தினமும் காலையில் குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் கழித்து உணவு சாப்பிட்டுட்டு வந்தாங்கனாக்கா எப்படியப்பட்ட உயர் ரத்த அழுத்தம் இருந்தாலும் அவங்களுக்கு சமச்சீர் நிலைக்கு வந்துடும். உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக இருக்கணும்.
உயர் ரத்த அழுத்தம் வந்துச்சுனாலே சீரகம், நந்தியாவட்டை இலை, வெத்தலை, மிளகு, ஜாதிபத்திரி இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி தண்ணியில் கலந்து வச்சுருக்கோம். இதை எடுத்து மெதுவாக குடிக்கணும். ரொம்ப வேகமாக கடக்குன்னுலாம் குடிக்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ மெதுவாக குடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த உயர் ரத்த அழுத்தம், அந்த மயக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அது குறையும் போது அந்த ரத்த அழுத்தம் சீராயிடும். அப்போ பார்வை நேராக தெரிய ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா உடனே வந்து இன்றைக்கி இருக்கிற கட்டத்தில் ஐசியூவில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. வேறு வழியே இல்லை. இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.